கர்த்தருக்கு பிரியமானவர்களே, புது சிருஷ்டிப்பை குறித்து நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். புது சிருஷ்டிப்பையிலே நாம் எப்படி ஒரு பழைய ஒளிந்து புதிதான ஆகிறேன் என்று பார்த்து வருகிறோம். இந்த புது சிருஷ்டிப்பிலே ஒரு மனிதன் ஏன் அவன் புது சிருஷ்டியாக இருக்க வேண்டும்? பழையா இருந்தால் என்ன? தேவனுக்கு கீழாக இருந்த மனிதன், அவன் தேவன் படைப்பிலே அவன் தேவனுக்கு கீழாக இருந்த மனிதன் இப்பொழுது பிசாசுக்கு கீழாக அவன் வந்து அந்த பாவத்திலே அவன் விழுந்து விட்டான். இப்பொழுது அவனுக்கு கீழாக இருக்கிறான். அதற்காகத்தான் ஒரு அவருடைய குமாரனை இந்த பூமி உலகத்திலே அனுப்புகிறார். அது எப்படின்னா ஒரு புரோட்டோடைப், அதாவது எப்படி இருக்க வேண்டும் என்று அவர் அந்த மனிதனை இந்த பூமியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். இப்படிதான் வாழ வேண்டும் என்று சொல்லுகிறார். அதாவது நித்திய ஜீவன், அதாவது நித்திய ஜீவன் என்றால் அவருக்குள்ளே என்ன இருக்கிறது? நன்மை, எல்லா ஐஸ்வர்யங்களும் அவருக்குள்ளே இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு தன்மை உடையவன் போல நீ மாற வேண்டும் என்று அவர் இந்த பூமி உலகிலே தேவனாகிய கர்த்தர் அந்த மனித இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார் மனுஷன் போல. இப்படி நீங்கள் வாழ வேண்டும். ஆனால் ரட்சிப்பிலே சில பேர்கள் பாவங்களை சில பேர்கள் அறிக்கை செய்து அந்த பாவத்தின் நிமித்தமாக அவர்கள் புது சிருஷ்டியை ஆக்கவே முடியாமல் இருக்கிறார். ஐயோ, நான் இத்தனை பாவம் பண்ணியிருக்கிறேனே என்று சொல்கிறார். நீங்கள் கண்ணை மூடி பாவத்தை நீங்கள் அறிக்கை பண்ணினீங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து நிற்கும். ஆனால் ஆதி முதல் கொண்டு சிறு வயசுல சொல்லுவோம், ஐயோ நான் சின்ன வயசுல பென்சிலோட திருட்டேனே அப்படிலாம் நீங்கள் யோசிப்பீங்க. என்னையும் கர்த்தர் நேசிப்பாங்களா? ஆனால் கர்த்தர் சொல்கிறார், எல்லாம் அவர் புதிதென ஆக்கி அவர் எல்லாம் மறந்து உங்களை நேசிக்கிறவராய் இருக்கிறார். அவர் உங்களை எப்பொழுதும் நேசித்து அந்த பூமியிலே அவர் எப்படி உலாவிக் கொண்டிருந்த அந்த ஐஸ்வர்யவானாக இருக்கிற அந்த இயேசு கிறிஸ்து அவருடைய வாழ்க்கையிலே அந்த மாதிரி ஒரு டைப்பான ஒரு, அதாவது அதுதான் சொல்கிறாங்க புரோட்டோடைப், அந்த மாதிரி ஒரு ஜீவனுள்ள அந்த தேவனை போல நீங்கள் மாற வேண்டும் என்று. அதுக்கு தான் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17 இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போன எல்லாம் புதிதாயின, இவையெல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது. அவர் இயேசு கிறிஸ்துக்கு கொண்டு நம்மை தம்மோடு ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்பி கொடுத்தார். அதனில் தேவன் உலகத்தாரோடு பாவங்கள் எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவைகளை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசங்களை எங்களிடத்தில் ஒப்புவித்தார். அதாவது கிறிஸ்து வெளியுலகமான இந்த பாவங்களெல்லாம் அவர் நினைக்காமல் அவர் உங்களுக்குள்ளே இருந்து அந்த புது சிருஷ்டியை குறித்து அவர் மிகவும் நேசிக்கிறார். இந்த மாதிரி ஒரு டைப்பில் அவர் சொல்லுகிறார், எல்லா பாவங்களையும் நீக்கிறார். தேவன் எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு பாவங்களெல்லாம் போக்கின புது வாழ்வை உங்களுக்கு தந்திருக்கிறார். இந்த மாதிரி அவர் வார்த்தையிலே அவர் சொல்லுகிறார். சபைகளிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வார்த்தைகளை, தேவனுடைய வார்த்தைகளை அதிகமாக சொல்லி உங்களை உங்களுக்குள்ளே அவர் கொண்டு வருவார். கர்த்தருடைய வார்த்தையில் அவர்கள் எப்பொழுது நிலைத்திருக்கல என்றுதான் சொல்வார்கள். ஆனால் அந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி புது சிருஷ்டி குறித்து நீங்கள் ஒரு நாளும் குறைவில்லாமல், அதாவது பழையன ஒளிந்து புதிதன ஆயின, இந்த இது உங்களுக்குள்ளே வரணும். ஆனால் வெளியே நீங்கள் எல்லாத்தையும் போய் சொல்லி பாருங்க, நீ புறஜாதி மக்களிட பழையன ஒளிந்து புதிய சிருஷ்டியாய் நீ இருக்கிறார் என்று அவர்கள் ரொம்ப சந்தோஷப்படுவார்கள். இந்த மாதிரி கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், நீ பாவங்களெல்லாம் அவர் மறந்து விட்டார், அவர் உன்னை நேசிக்கிறார், அவர் இந்த கல்வாரி சிலுவையிலே சிந்தின இரத்தம் உனக்காகவே என்று நீங்கள் சொல்லி அவர்களை நீங்கள் சொன்னீர்கள் என்றால் அவர் எத்தனை மக்கள் என்று அவர்கள் தேவனை அறியாத மக்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த மாதிரி ஒரு சுவிசேஷத்தை கேட்க முடியாமல் இருக்கிற இதையெல்லாம் நீங்கள் மற்றவர்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டும். இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லும் பொழுது தேவனாகிய கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். இந்த உலகத்திலே வந்து புரோட்டோடைப்பான வந்தவர் இந்த பூமியிலே வந்து இறங்கி இப்படித்தான் மனு உலகத்திலே இப்படிப்பட்டவர் போல வாழ வேண்டும், இவர்தான் ரோல் மாடல், இந்த மாதிரி நீங்கள் வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்று அவர் உங்களுக்கு காமிக்கிறார். இந்த வார்த்தை அவர் சொல்லி உங்களை எப்பொழுதும் புது சிருஷ்டியாக ஆக்கிறார். இந்த புது சிருஷ்டி என்பது நீங்கள் இப்படி சொல்லும் பொழுது, இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது, இந்த புது சிருஷ்டியை நீங்கள் சொல்லும்போது அவர்கள் மிகவும் சந்தோஷப்படுவார்கள். புது சிருஷ்டி என்று சொல்வதில் எந்த ஒரு அச்சமும் நீங்கள் பட வேண்டாம். ஏனென்றால் தேவனாகிய கர்த்தர் அவர் இந்த கல்வாரி சிந்தின இரத்தம், 2000 வருஷத்துக்கு முன்பு சிந்தின இரத்தம் உங்களுக்காகவே, அவர் பட்ட தழும்புகள் எல்லாம் உங்களுக்காகவே, அவருடைய எல்லா ஐஸ்வர்யம் உங்களுக்காகவே, அவருடைய பூர்ண ஐஸ்வர்யம் உங்களுடைய கூட்டிலே வந்து தங்கி நீங்கள் வாழ்க்கையிலே சிறப்பு பெற்று இந்த புது சிருஷ்டியை நீங்கள் அனுபவித்து வாழ்க்கையிலே சிறப்போடு வாழ கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.